பகவானே எல்லாம் சித்தம் மகாபாரத யுத்தத்தின் போது ஜெயத்ரதன் என்பவனை சூரிய அஸ்தமனத்துக்குள் கொன்றுவிடுவேன் அல்லது தீக்குளிப்பேன் என சபதம் செய்தான் அர்ஜுனன் அன்று காலையிலிருந்து மறைவாக இருந்தான் ஜெயத்ரதன் துரியோதனன் கர்ணன் போன்றோர் அவனுக்கு பாதுகாவலாக இருந்தனர் அர்ஜுனனால் அவனை நெருங்கவும் முடியவில்லை அவன் இருக்கும் இடமும் தெரியவில்லை மாலை நேரமும் நெருங்கியது என்ன கிருஷ்ணா சூரியன் அஸ்தமிக்கும் நேரமாகிறதே ஜெயத்ரதனை எப்படி கொள்வது என்றார் அர்ஜுனன் சக்ராயுதத்தால் சூரியனை மறைத்தார் பகவான் இருள் சூழ ஆரம்பித்தது இதை பார்த்த ஜெயத்ரதன் குதூகலித்தான் சூரியன் அஸ்தமித்து விட்டான் இனி அர்ஜுனன் தீக்குளித்து விடுவான் என்ற எண்ணத்தில் தலையை வெளியே நீட்டினான் உடனே அர்ஜுனனை பார்த்து அதோ ஜெயத்ரதன் தலை தெரிகிறது ஒரே அம்பால் அவன் தலையை கொய்து அவன் தலை கீழே விழாமல் அருகில் இருந்த பஞ்சகத்தில் உள்ள விருத்ரக்ஷன் என்பவனுடைய மடியில் தள்ளு என்றார் கிருஷ்ணர் ஜெயத்ரதனுடைய தகப்பனார்தான் விருத்தரக்ஷன் தமது கோரமான தவப்பயனால் ஜெயத்ரதனை பெற்றார் அவன் பிறக்கும்போது ஒரு அசிசீரி ஒலித்தது உன் புத்திரன் மகாவீரனாக எல்லோராலும் கொண்டாடப்படுவான் மிகவும் கோபமும் பராக்கிரமமும் கொண்ட வீரன் ஒருவனால் அவன் தலை அறுபட்டு மாழ்வான் என்றது இதை கேட்ட விருத்தரக்ஷன் தன் தவ வலிமையால் யுத்தக்களத்தில் எவன் தன் பிள்ளையின் தலையை கீழே தள்ளுகிறானோ அவன் தலை நூறு சுக்களாகி வெடிக்கும் என்று சாபமிட்டிருந்தான் இந்த விபரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லி உன்னால் அறுபட்டு இந்த தலை கீழே விழுந்தால் உன் தலை வெடித்துவிடும் அதனால் அருகில் உள்ள அவன் தகப்பனார் விருத்தரக்ஷன் மடியில் அந்த தலையை தள்ளு என்றார் கிருஷ்ணர் அர்ஜுனனும் அப்படியே செய்தான் அந்த சமயம் விருத்தரக்ஷன் பூமியில் அமர்ந்து சந்தியாவதனம் செய்து கொண்டிருந்தார் மடியில் தலை விழுந்ததை கவனிக்கவில்லை பிறகு அர்க்கியம் கொடுப்பதற்காக எழுந்தபோது அவரது மடியில் ஏதோ கனமாக இருப்பதை கண்டு கீழே தள்ளினார் அது பூமியில் விழுந்தது தன் மகன் தலையை கீழே தள்ளுபவனின் தலை நூறு சுக்கலாக வெடிக்கும் என்ற சாபத்தால் விருத்ரக்ஷன் தலை வெடித்து சிதறியது என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அதை தீர்மானம் செய்வதும் நடத்தி வைப்பதும் பகவான் தான் அதனால் எல்லா பொறுப்புகளையும் பகவானிடம் ஒப்படைத்துவிட்டு பகவானே எல்லாம் உன் சித்தம் எது நல்லதோ அதை செய் என்று சொல்லி அவனை சரணடைந்தால் போதும் நம்மை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய கடமை கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் நன்றி இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க